அன்பார்ந்த தோழர்களே வணக்கம். நான் உங்களில் ஒருவன் PALLADAM சுரேஷ். தோழர்களே, வருகின்ற 7/10/2025 நடைபெறும் பிரம்மாண்டமான எழுச்சிமிகு போராட்டத்தில் புரட்சிகரமான கூட்டங்களை நாம் ஏற்படுத்தியாக வேண்டும். நம் கொள்கையை வென்றெடுக்க வேண்டும். நம் உரிமையை மீட்டெடுக்க வேண்டும். அடிமைச் சங்கிலியை உடைத்தெறிய வேண்டும். நம் உரிமைக்கான போரில் ஒவ்வொரு தோழனும் வீறு கொண்டு எழச் செய்தாக வேண்டும். எத்தனை காலம்தான் நாம் அடிமையாக இருக்க முடியும்? அனைத்து பணிகளையும் நாம் செய்கிறோம். நமக்கான உரிமையை கொடுக்க மறுக்கிறார்கள். உறங்கிக் கிடந்த தோழனை எல்லாம் உசுப்பி எழுப்பிய மின் ஊழியர் மத்திய அமைப்பிற்கு நாங்கள் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர்களே, பல இடங்களில் தோழர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு மிக்க ஒரு எழுச்சி இருக்கிறது. இன்று கடைநிலை ஊழியர்களின் விளிம்பு நிலை தொழிலாளிகளின் எண்ண ஓட்டத்திற்கு ஏற்ப மின் ஊழியர் மத்திய அமைப்பு சிறப்பான இந்த போராட்டத்தை அறிவிப்பதன் மூலம் நம் ஒவ்வொருவரின் வாழ்வியலை மாற்றி அமைக்கக்கூடிய வரலாற்றை மின் ஊழியர் மத்திய அமைப்பு செய்து கொண்டிருக்கிறது. இன்று மின் ஊழியர் மத்திய அமைப்பு நடத்துகிற இந்த போராட்டம் இது வெற்றிக்கான போராட்டம், நம் வாழ்வியலை மாற்றி அமைக்கும் போராட்டம், நம் உரிமையை மீட்டெடுக்கும் போராட்டம், நம் ஒவ்வொருவரின் உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய போராட்டம், நம் வாழ்வா சாவா போராட்டம். உரிமை இழந்த உனக்கு உறக்கம் எதற்கு தோழா என்ற சொல்லிற்கு ஏற்றாற்போல் நம் உரிமையை மீட்டெடுக்க அந்தந்த மண்டலத்திற்கு புறப்பட்டு வாருங்கள் புதுயுகம் படைப்பதற்கு. தோழர்களை, நம்மிடத்தில் இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்று சொன்னாலும் ஆனால் பெறுவதற்கு எண்ணற்ற பதவிகள் இருக்கிறது. நமக்காக இந்த போராட்ட களத்தில் நாம் ஒரு நாள் ஊதியத்தை இழக்க தயங்குகிறோம். ஆனால் நமக்காக மின் ஊழியர் மத்திய அமைப்பில் இருக்கக்கூடிய தோழர்கள் பல தியாகங்களை செய்து பல வேலை நிறுத்தத்தில் பங்கெடுத்திருக்கிறார்கள். இன்று நம் வேலை நிறுத்தத்திலும் அவர்கள் பங்கெடுக்கிறார்கள். தோழர்கள், நீங்கள் இதற்கு எதற்கும் அச்சப்பட தேவையில்லை. வரக்கூடிய தோழர்கள் நீங்கள் வந்து ஒவ்வொரு தோழரும் தயார் நிலையிலே வர வேண்டும். நாம் போகக்கூடிய களம் ஒரு போர்க்களம். நாம் போகக்கூடிய ஒரு களம் ஒரு அகிம்சை வழியில் ஒரு போராட்ட களம். அந்த போராட்டத்தின் திசை வழியை எப்படி வேணாலும் மாற்றி அமைக்க முடியும் என்ற நிலை ஒன்று இருக்கிறது. ஆகையால் தோழர்களே, வருவதற்கு முன்பாகவே நீங்கள் அங்கே போராட்ட களத்திற்கு வருவதற்கு முன்பாகவே நீங்கள் ஒவ்வொருவரும் தேவையான பெட்ஷீட்டு, போர்வை எல்லாமே எடுத்துக்கிட்டு ஒரு தயார் நிலையில் வரணும். உங்களுக்கு அத்தியாவசிய தேவையான அனைத்து பொருட்களையும் எடுத்துக்கிட்டு நீ தயார் நிலையில் வர வேண்டும். அங்கேயே இருந்து அங்கேயே நம் கோரிக்கை நிறைவேறுவதற்கும் காத்திருப்பு போராட்டம் என மாநில மையம் அறைகூவல் விடுத்திருக்கிறது. அந்த அறைகூவலுக்கு ஏற்றாற்போல் நாம் அனைவரும் தயார் நிலையிலேயே அங்கே வர வேண்டும். உன் உரிமையை மீட்டெடுக்க எத்தனை நாளானாலும் இந்த போராட்டத்திலிருந்து பின்வாங்க போவதில்லை என்று தெளிவாக மாநில மையம் கூறியிருக்கிறது. தோழர்களே, இதில் சங்க பாகுபாடுகள் பார்க்காதீர்கள். தோழர்களே, எந்த சங்கமாக இருந்தாலும் நமக்கு அது பிரச்சனை அல்ல. நம்மளுடைய நோக்கம், கொள்கை, நம்மளுடைய உணர்வு field assistant.
நம்மளுடைய எதிர்பார்ப்பு கள உதவியாளர். இதை பெறுவதற்கு, இதை வாங்கி தருவதற்கு மின் ஊழியர் மத்திய அமைப்பு தயாராக இருக்கிறது. அவர்களின் கரங்களை நாம் வலு சேர்க்க வேண்டும். தொடர்ந்து அவர்களோடு நாம் பயணிக்க வேண்டும். நீங்கள் இருக்கக்கூடியகின்ற அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தோழர்களுக்கு, GANGMAN தோழர்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். இன்னும் ஓரிரு நாட்களே இருக்கிறது. போராட்டக்களம் தயார் நிலையில் இருக்கிறது. காவல்துறையோடு பேசுவதற்கு, அதிகாரிகளோடு பேசுவதற்கு, நமக்கு உணவு ஏற்பாடு பண்ணுவதற்கு தனித்தனியான டீம்களை மின் ஊழியர் மத்திய அமைப்பு அமைத்திருக்கிறது. ஆகையால் தோழர்கள் ஒவ்வொருவரும் போராட்ட களத்திற்கு உணர்வோடு வந்தால் மட்டுமே போதுமானது. இப்படை தோற்குமேனால் வேற எப்படை வெல்லும் என்ற சொல்லிற்கு ஏற்றாற்போல் நம் போர்க்களத்திற்கு புறப்பட்டு வாருங்கள் என் போராட்ட வீரர்களே என்று அன்போடு அழைக்கிறேன். உங்களில் ஒருவன் PALLADAM சுரேஷ்.